வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் தற்போது மேசராசியில் சஞ்சரிக்கிறாரு. கூடிய விரைவில் மேசராசியை விட்டு தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். அதற்கு முன் உள்ள இந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதிக்குள் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீருங்க. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? குறிப்பாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். இந்திரன் உட்பட 30 முக்கோடி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவகிரகங்கள்ல நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியராக திகழக்கூடியவர் குரு பகவான். குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து 5, 7, 9 ஆகிய ராசிகளை தன் சுப பார்வையினால் தோஷங்களை போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான். வியாழன், பிரகஸ்பதி, பொன்னன் என்ற பல பெயர்கள் இவருக்கு உண்டு. அதிச்சாரம், வக்ரம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாத ஒரே கிரகம் இவர் மட்டும்தான். தவத்தினாலும் பக்தி, ஒழுக்கம், நேர்மை, வைராகியம் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்மஞானிகள், பக்தியில் உயர்ந்த பாகவதத்தோர் தர்மர்கள், அறிவினால் உயர்ந்த மாமேதைகள், தர்ம நெறியிலிருந்து சிறிதும் பிறலாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மாமன்னர்கள், கற்பிற்சிறந்த பதிவிரதைகள், நால் வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள், பசுக்கள், பிறர் துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இரக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனன கால கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தால் குரு சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது நமக்கு தெரியும். ஜனன கால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவங்களின் சேர்க்கை இல்லாமல் இருப்பின் நல்ல கல்வி, உயர் பதவி, உத்தமியான கற்பில் சிறந்த மனைவி, அன்பான கணவர், நேர்மை, அன்பாக பேசும் திறன், ஒழுக்கம், மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பேறு பெற்றவர்கள் இந்த குரு பகவானுடைய பார்வை பெற்றவர்கள். சூரியன், சந்திரன், செவ்வாய் மூவரும் இவரது நட்பு கிரகங்கள். புதனும் சுக்கிரனும் பகை கிரகங்கள். மீனம், தனுசு ஆகிய இரண்டு ராசிகளும் இவரது ஆட்சி வீடுகளாகும். கடகம் இவரது உச்ச ராசியாகும். மகரம் நீச்ச ராசி. ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப நன்மைகளை வாரி வழங்குவதில் வல்லவராக திகழக்கூடியவர் குரு பகவான். ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ராசியான 5ஆம் இடத்தில் சுபபலம் பெற்றிருந்தாலும் பார்வையால் பார்த்தாலும் அவரது தசை வரும்போது மகான்களுடைய தரிசனம், கங்காஸ்தான பாக்கியம், புண்ணிய நதிகளின் தரிசனம் ஆகியவை கிடைக்கும். தெய்வீக பெருமை பெற்ற குரு பகவானுடைய பிரதிய தேவதை சதுர்முக பிரம்மா. வியாழக்கிழமை திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது வீட்டின் பூஜரையிலோ தவறாது தினமும் நெய் தீபம் ஏற்றி வைத்து வேதவியாச பகவான் பத்ரி ஆசிரமத்தில் அருளிய ஸ்லோகங்களை சொல்லும் போது எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஸ்வர்ண சர்வ ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். குரு பகவான் ஒரு ராசியை கடப்பதற்கு சுமார் 12 மாதங்களை எடுத்துக்கொள்வார். ஒவ்வொரு ஆண்டும் இவர் ஒவ்வொரு புனித நதியில் இருப்பதாக புராணங்கள் கூறப்படுகின்றன. ஒரு நதியுடன் குரு பகவான் இணையும் அந்த ஒரு வருட காலம் அந்த நதியினுடைய புஷ்கரம், அதாவது புண்ணிய காலம் என புராதன நூல்கள் விவரிக்கின்றன. இவற்றில் புனித நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி ஒன்று சேரும் பிரயாகை சேஸ்திரத்தில் குரு இணையும் புஷ்கர விழா உலக பிரசித்தி பெற்றதாக விளங்குகிறது. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவான் தற்போது பிரவேசித்துள்ள மேசம் துலாம் ராசியினருக்கு கலத்திரஸ்தானமாகுங்க. அதாவது மனைவியினுடைய நலனை குறிக்கும் ராசியாகுங்க. இதுவரையில் ராசிக்கு ரூணரோக சத்திரஸ்தானத்தில் இருந்து வந்த குரு மேசராசியில் சஞ்சரிப்பது அளவற்ற நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரமா அமைஞ்சிருக்குது. முக்கியமாக மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. கணவன் மனைவியிடையே ஏற்பட்டிருந்த அந்யோன்ய குறைவு நீங்க இருக்குதுங்க. உத்தியோகம் சம்பந்தமாகவோ அல்லது வேறு காரணங்களினாலோ இதுவரை பிரிந்திருந்த தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. விவாக முயற்சிகள்ல தொடர்ந்து ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் விலக இருக்குதுங்க. பல பெண்மணிகளுக்கு கருத்தரிப்பதற்கு உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க. குரு பகவானுடைய இந்த மேசராசி சஞ்சாரம் குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்து ஒற்றுமை நிலவ இருக்குதுங்க. ஒருவேளை உங்களுக்கு நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான போக்கு தென்பட இருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு கிடைக்க இருக்குதுங்க. விவாகரத்து போன்ற பிரச்சனைகள் சமரசத்தில் முடிந்து குடும்பத்துடன் ஒன்றிணைந்து இருக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பகவானுடைய மேசராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய மேசராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மேசராசியில் நிலை கொண்டுள்ள குரு பகவான் தனது 7ஆம் பார்வையாக துலாம் ராசியை பார்ப்பதாலும் லாபஸ்தானத்தில் சனி பகவான் வலம் வருவதாலும் துலாம் ராசியினர் பலருக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க இருக்குதுங்க. சிலருக்கு விருப்பப்பட்ட ஊருக்கு மாற்றம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அதே மாதிரி வேலை இல்லாமல் வருந்தும் துலாம் ராசியினருக்கும் கூட இந்த காலகட்டங்களில் மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க இருக்குதுங்க. மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர் ஆகியோருடைய ஆதரவு மனதிற்கு உற்சாகத்தை அளிக்கும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்றும் எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்க இந்த காலகட்டங்களில் ஈடுபடலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதே மாதிரி துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த மேச ராசி சஞ்சாரம் வர்த்தகத்துறையினருக்கு பல நன்மைகளை வாரி வழங்க இருக்குதுங்க. பாக்கியஸ்தானத்தை மேச ராசியில் உள்ள குரு பார்ப்பதால லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குங்க. நியாயமற்ற போட்டிகள் குறைய இருக்குது. சக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. ராகுவினுடைய நிலையினால் ஏற்பட்டிருந்த அலைச்சல்கள் குறையுங்க. வெளியூர் பயணங்கள் லாபகரமாக இருக்குங்க. ராகுவினுடைய நிலையினால அதிக அலைச்சல் இருப்பினும் விற்பனையை அதிகரிப்பதற்கு அது உதவிகரமாக இருக்குங்க. அதே மாதிரி புதிய முதலீடுகள்ல நீங்கள் தைரியமாக ஈடுபடலாங்க. அவற்றில் வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. துலாம் ராசி சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மாறியுள்ள தருணத்துல சுக்கிரனும் ஓரளவு சாதகமாக இருப்பதால கலைத்துறை அன்பர்களுக்கு லாபகரமான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சதுக்குங்க. புதிதாக திரைப்படத்துறையில் சேர வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சுன்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அதே மாதிரி துலாம் ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் குரு பகவானுடைய இந்த மேச ராசி சஞ்சாரம் ஒரு முக்கிய திருப்பமாக அமைய இருக்குது. புதிய தொடர்புகளினால் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்க இருக்குது. கட்சியில் ஆதரவும் உங்களுக்கு பெருகக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி துலாம் ராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிகாரம் படைத்த செவ்வாய் அனுகூலமாக உள்ள நிலையில குரு பகவானுடைய இந்த மேச ராசி சஞ்சாரம் ஆரம்பிக்குதுங்க. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்க இருக்குதுங்க. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற துணை இருக்கிறாருங்க குரு பகவான். உங்களுடைய ஜனன கால கிரக நிலைகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்துல புதிய விவசாய நிலம் வாங்கும் யோகமும் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் துலாம் ராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள், ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. துலாம் ராசினியர்களுக்கு குரு பகவானுடைய ராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குருவிக்கென்று தனியாக பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்க. இருப்பினும் அவரால் பெறும் நன்மைகளை கருதி தினமும் பசுமாட்டிற்கு உணவளித்து மும்முறை வலம் வந்து நமஸ்கரித்து வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.